எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு தாயாகவும் தொண்டர்களுக்கு தெய்வமாகவும் இருந்த தாயே, நீ எங்கே போனாய்? உங்களால் நாடு உயர்ந்தது, உங்களால் மக்கள் மகிழ்ந்தார்கள், உங்களால் இந்த தாய் தமிழ்நாடு உயர்ந்தது, உங்களால் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்தார்கள், வளர்ந்தார்கள், உயர்ந்தார்கள், சாதனை படைத்தார்கள். ஆனால் தாயே, நீ எங்கே போனாய்? எங்களோடு இருக்கிறாய் என்கிற நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு நொடி பொழுதையும் நாங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் விட்டு சென்ற இந்த தாய் தமிழ்நாடு, நீங்கள் விட்டு சென்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நீங்கள் விட்டு சென்ற தாய் தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக ஒரு சாமானிய தொண்டன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உங்கள் அருளாசியோடு உழைத்து கொண்டிருக்கிறார். அர்ப்பணித்து எதிரிகளிடத்திலே இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கும், பதவி ஆசை பிடித்தவர்களிடத்திலிருந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கும், இந்த இயக்கத்தை கைப்பற்ற நினைத்தவர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்கும் உழைத்து கொண்டிருக்கிறாரே தாயே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற அந்த சாமானியர். உங்கள் திருநாமத்திலே நான்கரை ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி தந்தாரே சாமானியர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.